எல்லா கற்பனைகளின்படியையும் கட்டளைகளின்படியும் நடக்க கவனமாய் இருக்கிறதற்கு அவர் சத்தத்திற்கு செவி கொடாதே போவாயாகில் இப்பொழுது சொல்லப்படும் சாபங்கள் எல்லாம்.
அவர் சத்தத்திற்கு செவி கொடுப்ப இப்பொழுது சாபங்கள் எல்லாம் உன்மேல் வந்து பலிக்கும்.
அங்க பார்த்தா ஆசீர்வாதங்கள் பலிக்கும், இங்க வந்து என்ன பார்க்குறோம்? காது கொடுத்தா ஆசீர்வாதம் பலிக்கும், காது கொடுக்கலன்னா சாபம் பலிக்கும்.
சாபம்.
காது கவனிச்சினா சரி, கவனிச்சினா சொல்றத போதிக்கிறத கவனிச்சினா உனக்கு ஆசீர்வாதம். போதிக்கிறத கவனிக்கல, அதுக்கு செவி கொடுக்குற மாதிரி இல்லைனாக்கா சாபம். அந்த சாபம் என்னன்னான்றார் பாரு, அப்படியே ரிப்பீட் பண்றாரு, வாசிங்க.
நீ பட்டணத்திலும் சபிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் சபிக்கப்பட்டிருப்பாய்.
ஆ அங்க பார்த்தா நீ பட்டணத்துல ஆசீர்வாதம், வெளியில ஆசீர்வாதம். இங்க பாக்குறோம் காது கொடுக்காம போனீங்கன்னா, கவனிக்காம போனா பட்டணத்திலயும் உனக்கு சாபம் தான், வெளியிலயும் சாபம் தான். ஆ ஆ
உன் கூடையும் உன் மாவு பிசைகிற உன் தொட்டியும் சபிக்கப்பட்டிருக்கும்.
ஆ அங்க பார்த்தா ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கோம், இங்க பாக்குறோம் சபிக்கப்பட்டிருக்கோம். உன் சாப்பாடெல்லாம் நீ எதை தின்னாலும் வியாதி தான். ம் ஆ ஆ ஆ ஆ சபிக்கப்பட்டிருக்காங்க.
உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளையும் சபிக்கப்பட்டிருக்கும்.
அதனால்தான் குழந்தை பாக்கியம் இல்லை, ஒண்ணு அப்படி இப்படின்னு போய்க்கின்னு, அதுக்கப்புறம் ஆடு மாடு சரியா இனப்பெருக்கம் இல்லை, இதெல்லாம் சாபமா வந்து நிற்கும்.
நீ வருகையிலும் சபிக்கப்பட்டிருப்பாய்,
வரும்போத வரும்போத பார்க்கும் போது ஜனங்க சொல்றது அது பேர் ஒரு சாபமான ஆவி வருதுன்னுவாங்க, பொல்லாதது போது பாருன்னுவாங்க.
நீ போகையிலும் சபி சபிக்கப்பட்டிருப்பாய்.
ஆ ஆ ஆ என்னை விட்டு விலகி நீ செய்து வருகிற உன் துர்க்கிரியைகளின் நிமித்தம் சீக்கிரத்தில கெட்டு போய் அழியும் மட்டும் நீ கையிட்டு செய்கிற எல்லாவற்றையும் ஆ சாபத்தையும் சஞ்சலத்தையும் கேட்டையும் வர்றவன் தான் தொட்டதெல்லாம் தொடங்க மாட்டேங்குது சார்.
என்னை விட்டு விலகி நீ செய்வதிருக்கிற நீ செய்து வருகிற உன் துர்க்கிரியைகளின் நிமித்தமும் சீக்கிரத்தில் கெட்டுப் போவாய். அழியும் மட்டும் நீ கையிட்டு செய்கிற எல்லாவற்றிலும் கர்த்தர் உனக்கு சாபத்தை சஞ்சலத்தையும் கேட்டையும் வர பண்ணுவார்.
ஆடு வளர்த்தேன் செத்து போயிடுது, மாடு வளர்த்தேன் செத்து போயிடுது, நிலம் வச்சேன் பயிர் ஆடி போயிடுது சார். ஒரு ஆஃபீஸுக்கு போனேன் வேலை இல்லைன்ட்டான், மாங்கலுக்கு போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன், ஏன்னா வேலை ஒரு மாதிரி எதுவுமே இல்லை சார். எல்லாமே நீ கையிட்டு செய்கிற எல்லாமே சாப சாபமாக மாறும். ஏன் சாபமாக மாறுது? அது கவனிக்கல, கவ கொடுக்க மாட்டேன், நில்லு கவனின்றோம், கவனிக்க மாட்டேன். அதனால தான் சிக்னல், டிராஃபிக் சிக்னல்லாம் பார்த்தீங்கன்னா நில்லு கவனின்னு போட்டிருக்கும். ஏன்னா நின்று கவனிச்சு போ, இல்லைன்னா ஆக்சிடென்ட் தான், செத்தே போயிடுவாப்பா அப்படின்ற. அப்போ சொல்கிறாரு பாருங்க, கையிட்டு செய்கிற எல்லாத்துலேயும் சாபம் தான்ற. அடுத்தது,
நீ சுத்திகரிக்கும் சுதந்தரிக்கும் தேசத்தில்
ம் நீ சுதந்திரிக்கும் தேசத்திலே கர்த்தர் உன்னை நிர்மூலமாக்கும் மட்டும் கொள்ளை நோய் உன்னை பிடித்து கொல்ல பண்ணுவார்.
கர்த்தர் உன்னை நிர்மூலமாக்கும் கொள்ளை நோய் உன்னை பிடித்துக் கொள்ளுவார் பிடித்துக் கொள்ள பண்ணுவார்.
அல்லேலூயா. நீ எதெல்லாம் சுதந்திரிக்கணும், இந்த வீட்டை கட்டி வாழணும்னு நினைக்கிற, அங்கதான் உனக்கு வியாதி. இடத்த வாங்கி வீட்டை கட்டின அங்கதான் வியாதி. தேசத்துல சுதந்திரிக்கணும்னு நினைக்கிற அந்த இடம் என்ன, அங்கதான் உனக்கு வியாதி. கொள்ளை நோயை பிடித்து கொள்ள பண்ணுவார். அடுத்தது பாருங்க, சூப்பரா இருக்கும் பாருங்க. அடுத்தது இருபத்தி ரெண்டு வாசியம்.
கர்த்தர் உன்னை நீல ஈலையினாலும் காய்ச்சலினாலும் உஷ்ணத்தினாலும் எரி பந் எரி பந்தத்தினாலும் வறட்சியினாலும்
கர்த்தர் உன்னை ஈலையினாலும் காய்ச்சலினாலும் உஷ்ணத்தினாலும் எரிபந்தத்தினாலும் வறட்சியினாலும் கருக்காயினாலும் விஷப்பனியினாலும் வாதிப்பார். ஹல்லேலூயா. ஆர்சி பைபிள்ல அதே இருபத்தி ரெண்டாம் வசனத்துல உருக்கு நோய், உருக்கு நோய், காய்ச்சல், கொப்பளம், எரிவெப்பம், வாள், இடி, நச்சுப்பனி ஆகியவற்றால் ஆண்டவர் உன்னை வதைப்பாராம். வதைப்பார், நீ அழியும் மட்டும் அவை உன்னை வாட்டும். ஆர்சி பைபிள் தெளிவா இருக்குது. ஆர்சி பைபிள் நல்லா இருக்குது. திருப்பி வாசிக்கிறேன் பாருங்க அந்த பைபிள்ல. உருக்கு நோய், காய்ச்சல், கொப்பளம், எரிவெப்பம், வாள், இடி, நச்சுப்பனி ஆகியவற்றால் ஆண்டவர் உன்னை வதைப்பார், நீ அழியும் மட்டும் அவை உன்னை வாட்டும். வாட்டுது, வதைக்கிறதுன்றதெல்லாம் இதுல இருக்குது பாருங்க இந்த பைபிள். ம் வாட்டுது வதைக்கிறதுன்றது ஆர்சி பைபிள்ல இருக்கு. என்ன மாதிரி வார்த்தை இருக்குது பாருங்க, அழகா சொல்லும். அப்போ இதெல்லாம் உன் மேல வந்துடும் சார் அப்படின்னா, என்ன சார் ஒரே கொப்பளமாகுது சார், ஒரே தேம்புலாகுது சார், ஒரே அது சார், இது சார், பனி காலத்துல எல்லாம் உன்னை ஒரு மாதிரி ஆக்கிடும் அவ்வளோ உள்ள லிஸ்ட்டை போடுறாரு. அடுத்தது,
உன் தலைக்கு மேலுள்ள வானம் வெண்கலமும் உனக்கு கீழுள்ள பூமியும் இரும்புமாய் இருக்கும்.
உன் தலைக்கு மேலுள்ள வானம் வெண்கலமும் பூமி அப்படின்னா மேல வந்து வெண்கலமும் கீழே இரும்புனா மழையும் பெய்யாது, நிலத்துல செடியும் முளைக்காது, எல்லாம் அது இரும்பு மாதிரி உன் நிலம் மாறிடும். வானம் உனக்கு வெண்கலம் போல எந்த ஒரு ஆசீர்வாதமும் கொடுக்காது, அப்படி ஆயிடும் இரும்பு மாதிரி என்று சொல்றாரு. சொல்லிட்டு உன் தேசத்து ஆ
உன் தேசத்துக்கு மழையை கர்த்தர் புழுதியும் மண்ணாக பெய்ய பண்ணுவார்.
உன் தேசத்து மழையை கர்த்தர் புழுதியும் மண்ணாகவும் பெய்ய பண்ணுவார், நீ அழியும் மட்டும் அப்படியே வானத்திலிருந்து உன்மேல் இறங்கி வரும்.
அப்படியே வானத்திலிருந்து உன்மேல் இறங்கும்.
உன் சத்துருக்களுக்கு முன்பாக நீ முறியடிக்கப்படுவாய், கர்த்தர் செய்வார்.
நீ முறியடி ஒரு வழியா
ஒரு வழியா நீ போவ, நீ ஏழு வழியா ஓடி போவா,
பூமியில் உள்ள எல்லா ராஜ்யத்திலும் சிதறுண்டு போவாய்.
ஆ சிதறண்டு போவாய்.
உன் பிணம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் மிருகங்களுக்கும் இரையாகும்.
ஆ ஆ ஆ
அவைகளை விரட்டுவார் இல்லாதிருப்பார்கள்.
ஆ நீ குணமாகாதபடி
நீ குணமாகாதபடி கர்த்தர் உன்னை எகிப்தின் எரிபந்தமான
கர்த்தர் உன்னை எகிப்தின் எரிப்பந்த ஆ மூல வியாதியினாலும் சொறியினாலும் சிரங்கினாலும் வாதி.
பருக்களினாலும் மூல வியாதியினாலும் சொறியினாலும் சிரங்கினாலும் வாதிப்பார்.
இதெல்லாம் நான் பார்க்கும்போது என்ன சொறி சிரங்கெல்லாம் அப்படின்ற போது இதெல்லாம் வாத பாருங்க, என்ன அழகா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. எழுபத்தி ஏழு, நீ குணமாகாதபடி கர்த்தர் உன்னை எகிப்தின் எரிபந்தமான பருக்களினாலும் மூல வியாதியினாலும் சொறியினாலும் சிரங்கினாலும் வாதிப்பார். கர்த்தர் உன்னை புத்தி மயக்கத்தினாலும் குருட்டாட்டத்தினாலும் மன திகைப்பினாலும் வாதிப்பா.
புத்தி மயக்கத்தினாலும் குருட்டா
அதாவது என்னன்றா, உன்னை புத்தி மயக்கத்தினாலும் குருட்டாட்டத்தினாலும் மன திகைப்பினாலும் வாதிப்பா. நான் செய்யறதுல உனக்கு புரியாது. சொல்ல குழப்பமாங்க சார், குழம்பி போயிட்டேன் சார், ஒரே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு சார், எங்க போறது சார் தெரியல. புத்தி மயக்கம். தேவையா? கர்த்தர் நல்லவர். குருட்டாட்டம், மன திகைப்பு, என்ன பண்றதுன்னே தெரியல. போன வாரம் ஒரு தம்பி ஃபோன் பண்றாரு, என்ன பண்றதுன்னே தெரியல. இதான் விஷயம். இதான் வாதிக்கிறார் பார், வாதிக்கிறார். ஏன் கர்த்தருக்கு செவி கொடுறான்னா, ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வானா, ஞாயிற்றுக்கிழமை தான் ஃபங்க்ஷனுக்கு போறது. வாதிச்சுக்கிறார் பார், ஃபோன் வருது. கர்த்தர் நல்லவர், செவி கொடுக்கணும் சார். அதுக்கு தான் செவி கொடுக்கணும். எவ்வளோ அவ்வளோ வாத பாருங்க. இதெல்லாம் லேசா நினைக்காதீங்க சார். உங்க இந்த மாதிரி இந்த மாதிரி ஹிஸ்ட்ரி, இந்த லிஸ்ட் உங்க உங்ககிட்ட இருக்குதா, உங்க குடும்பத்தில் இருக்குதான்னு கொஞ்சம் சிந்திச்சு பார், கொஞ்சம் சிந்திச்சு பார், கொஞ்சம் சிந்திச்சு பார். இந்த லிஸ்ட் இருக்குதான்னு பார். இப்பொழுது சொல்லப்பட்ட அத்தனை சாபம் ஒருவேளை உங்க வீட்டில் இருந்தா ஆண்டவருக்கு செவி கொடுக்க ஆரம்பி, சாபம் போயிடும். ஆண்டவர் கீழ்ப்படி ஆரம்பி, ஆண்டவரை மதிக்க கத்துக்குவா. ஆண்டவர் சொல்ற வார்த்தை என்னன்னு கவனி. நீ கவனிச்சுனா இவ்வளோ சாபம் உங்க வீட்டுல இருந்து போயிடும். இருந்தா பார், செக் பண்ணி பார். இன்னைக்கு வீட்டுக்கு போய் இவ்வளோ இந்த வசனத்தை திருப்பி யாருன்னா படிக்க தரனா கூட யாருக்குன்னா கொடுத்து படிக்க வச்சு நீ உக்காந்து கேளு, என்ன நான் சாபம் சொல்லியிருக்குது கொஞ்சம் சொல்லுன்னு. சாபம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது? பதினஞ்சுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. பதினஞ்சாம் வசனத்துல இருந்து சாபம் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ உன்னுடைய எல்லா இதுவும் வந்து முடக்கமா ஆகுது, மா மாறுதுனாக்கா இதெல்லாம் நீ கவனிச்சு பாரு. அப்போ ஏதோ சாபம் ஆண்டவருக்கு செவி கொடுக்கல, சாபம் வந்து நிக்குது. அப்போ இதை சரி பண்ற இடம் எங்க? ஆண்டவர் தான். அவர்கிட்ட தான் தான் சொன்னேன், பேய் பிசாசு எங்க வேணாலும் தெரிஞ்சுக்கலாம் சார், சாபம் கர்த்தர் தான் சார். பேய் பிசாசு எங்க வேணாலும் இப்போ தெரிஞ்சிக்கும் சார். அந்த கோயிலுக்கு போட்டோமா நாங்கள் ஒரு அம்மா வந்து, போ தாராளமாக போ, எனக்கு வேலை மிச்சம்னு. நீ எவ்வளோ பே எத்தனையோ தடவை வந்துச்சு பேய், நானும் ஓட்டி ஓட்டி அனுப்புகிறேன், போய் இஸ்துன்னு வருது. நான் ஓட்டி அனுப்புகிறேன், இஸ்துன்னு வருது. சார் என்னதான் பண்ணுறது சார், நான் அந்த கோயிலுக்கு போட்டேன் போனேன். அங்கே போனவொன்னே உடம்பெல்லாம் அப்படியே வீசு வீசா ரெட் ரெட்டாக இருக்குது. என்னன்னு பார்த்தா வேப்பல்லையே அடிச்சுக்கிறாரு. நான் வாயில சொன்னேன், என்னை மதிக்கல, கர்த்தர் கீழ்படி ரெண்டு வாரம் கோயிலுக்கு வானேன், அதுக்காக இல்லை, அது பேய் ஓட்டுறதுக்கு மட்டும் வந்து பேய் ஓட்டின்னு போயிடுது. அவ்வளோதான். அங்கே போய் அடிச்சு ரெண்டாயிரம் வாங்கிக்கினுக்கிறாரு, அவ்வளோதான். பேய் எங்கே வேணாலும் தெரிஞ்சிடலாம் சார், சாபம் கர்த்தர் தான். கவுனி, சாபத்தை கவுனி. அதனால தான் சொல்கிறேன், இந்த சொல்லப்படுற சாபம்லாம் இங்கே பளிச்சுன்னு இருக்குதா, உன் மேலே வந்திருக்குதா, வீட்டில் இருக்குதா, குடும்பத்தில் இருக்குதா? அப்போ அது ஒரே வழி நிவாரணம் கர்த்தர் தான். அவர்கிட்ட வந்து மண்டிட்டு, ஆண்டவரே இனிமேல் உங்கள் பேச்சை கேட்பேன், உங்கள் வார்த்தைக்கு செவி கொடுப்பேன், உங்கள் பைபிள் வார்த்தைக்கு நான் கவனமாக கேட்பேன், காது கொடுப்பேன், இந்த சாபத்தெல்லாம் நீக்குங்கன்னு சொல்லு. சாபம் போகலையா இல்லைன்னு என்னை வந்து கேளு. அடுத்தது.